சில மாதங்களுக்கு முன்னால் விடுதலை புலிகளின் கொடியில் முப்பத்தி மூன்று புல்லட்டுகள் உள்ளன. எனவே பிரபாகரன் இல்லுமினாட்டியின் ஆளாக இருக்கலாம் என்று எனக்கு ஒருவர் மடல் எழுதி இருந்தார். இதை கண்டு சற்றே அதிர்ச்சியுற்ற நான், இது நிச்சயமாக பிரபாகரன் அவர்களுக்கு தெரியாமலேயே நடந்திருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். இந்த எனது எண்ணம் சரி என்று நிறுவும் விதமாக மேற்சொன்ன செய்தி வந்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஒரு செய்தி தலைப்போடுள்ள புகைப்படத்தை வேறொரு நேயர் எனக்கு அனுப்பியிருந்தார். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டுள்ளீர்கள். அதாவது விடுதலை புலிகளின் கொடியையும் அவர்களது சீருடையையும் வடிவமைத்தது நடராசன் நாயுடு என்ற சிவகாசி தெலுங்கர்தான். புலிகளின் கொடியில் உள்ள இரண்டு துப்பாக்கிகள் ராவண இந்திரனையோ அல்லது ராம லட்சுமணனையோ குறிக்கும். முப்பத்தி மூன்று புல்லட்டுகள் ராவண இந்திரர்களையும் அவர்களை அழிக்க புறப்பட்ட பரசுராமர்களையும் குறிக்கும். இந்த முப்பத்தி மூன்று என்ற எண்தான் மேசன்களின் உச்சபட்ச தகுதியை குறிக்கும் எண். இதன் பொருள் ராமாயணம் தொடங்கி பரசுராமனின் கலவர யுத்தம் வரை அனைத்து தமிழர் வரலாற்றையும் முழுமையாக உணர்ந்தவனே முப்பத்தி மூன்று டிகிரி ஃப்ரீமேசன். இந்த புகைப்படம் சொல்லும் செய்தி என்ன? இல்லுமினாட்டிகளின் கையாட்களாக நாயுடுக்கள் இருந்தார்கள் என்பதை இந்த புகைப்படமும் புலிகளின் கொடியும் தத்ரூபமாக நிறுவுகிறது. ஆக பிரபாகரன் அறியாமலேயே இல்லுமினாட்டி அடையாளம் நாயுடுக்களின் மூலமாக புலிகளின் சின்னத்திலேயே நுழைந்துவிட்டது. அது மட்டுமல்ல, இல்லுமினாட்டிகளின் சதித்திட்டத்தின்படி தன்னையும் அறியாமலேயே நவீன ராவணனாக உருவெடுத்தவர்தான் பிரபாகரன். அதாவது இரண்டாம் இராமாயணப் போரை நடத்தி ராவணர்களை பழி தீர்க்க யூதர்கள் திட்டமிட்டனர். இரண்டாம் இராமாயணப் போர் நடத்த வேண்டுமென்றால் இரண்டாம் ராவணன் வேண்டுமல்லவா? ஜனநாயக காலத்தில் எப்படி ஒரு படைகொண்ட ராவணனை உருவாக்குவது? இலங்கைக்கு சுதந்திரம் கொடுக்கும் போதே தமிழீழத்தை தனிநாடாக பிரித்து கொடுத்திருந்தால் ஈராக் மற்றும் லிபியாவில் செய்தது போல அந்த தமிழீழத்தின் மீது ஏதாவது ஒரு பழி சுமற்றி இரண்டாம் இராமாயண போரை நடத்தியிருக்கலாம். ஆனால் அதற்காக கூட தமிழருக்கு தனிநாடு கொடுக்கவே கூடாதென்பதுதான் உலக யூதர்கள் மற்றும் இந்திய பிராமணர்களின் முடிவு. பிறகெப்படி இரண்டாம் ராவணனை உருவாக்கி அழிப்பது?
அதற்கு வேறு திட்டம் தீட்டினர் பிராமணர். ஏற்கனவே பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர நாயுடுக்களை அனுப்பி தென்னிலங்கையில் யூத அடிமை அரசை நிறுவியாகிவிட்டது. அந்த சிங்கள தெலுங்கர்களைக் கொண்டு ஈழத்தமிழரின் மீது கொடிய இனக்கலவரத்தை தொடர்ந்து நடத்தினால் தாங்க முடியாத அந்த கொடுமைகளுக்கு எதிராக ஒரு புரட்சிப்படை தோன்றுமல்லவா? அந்த புரட்சிப்படையின் தலைவனை ராவணனாக கருதலாமல்லவா? அதனால்தான் தமிழ் பெண்களின் முளைகளை அறுத்து விற்பனைக்கு வைத்ததும், தமிழனின் தோலை உரித்து தொங்கவிட்டு மனிதக்கறி இங்கு கிடைக்கும் என்று எழுதி வைத்ததும், தமிழர்களை கொதிக்கும் தாரில் தள்ளி மாய்த்ததும் போன்ற சொல்லொன்னா கொடுமைகள் தெலுங்கு சிங்களவர்களால் ஈழத்தமிழரின் மீது யூதனின் கட்டளைப்படி ஏவப்பட்டன. இயல்பாகவே இதற்கெதிராக கொதித்தெழுவார்கள் அல்லவா தமிழ் இளைஞர்கள்? அப்படி எழுந்த பல இளைஞர்களில் ஒருவர்தான் பிரபாகரன். அவரிடம் வீரமும் நேர்மையும் ஒழுக்கமும் தியாக உணர்வும் ஒரு சேர இருந்ததால் அவர் தன்னிகரில்லாத தலைவனாக உருவானார். இவரே இரண்டாம் ராவணன். இவர் கட்டிய போர்ப்படையே ஈழ விடுதலை புலிகள். சரி, ஈழத்தில் ராவணனை உருவாக்கி விட்டார்கள். ஆனால் ராவணனுக்கு நண்பனாக தமிழகத்தில் வாலி இருந்தாரல்லவா? அவரை ராமன் பின்புறம் இருந்து கொன்றானல்லவா? ராமாயணத்தை அப்படியே மீண்டும் நிகழ்த்த வேண்டுமென்றால் தமிழகத்தில் ஒரு வாலியையும் உருவாக்க வேண்டுமே. ஏனென்றால் ராவணனை சாய்ப்பதற்கு முன்பாக தமிழகத்திலே வாலியை சாய்க்க வேண்டுமல்லவா? அதற்காக உருவாக்கப்பட்டவர்தான் வீரப்பன் எனும் வாலி. பிரபாகரனைப் போலவே வீரப்பனும் அவரே அறியாமல் அதற்கென்று திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட சூழல்களின் விளைவால் உருவானவர்தான். அதாவது இலங்கையின் வன்னிக்காட்டிற்கு பிரபாகரன் என்ற ராவணன், தமிழக வன்னிக்காட்டிற்கு வீரப்பன் என்ற வாலி. வீரப்பனின் சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையையும் உள்ளடக்கிய காட்டுப்பகுதி என்பதால் வீரப்பன் என்பது ராமாயண வாலிதான். சரி, ராவணனையும் வாலியையும் உருவாக்கியாகிவிட்டது. இப்போது அவர்களை வதை செய்ய வேண்டும். வதை செய்ய வேண்டுமென்றால் காட்டில் வாழ்ந்த இவர்களை பற்றிய உளவு தகவல் வேண்டுமே. வன்னி காடுகளிலிருந்த இந்த இரண்டு வீரர்களை பற்றிய உளவு தகவலை யாரால் கொடுக்க முடியும்? ஆயர்குல கோபாலகிருஷ்ணன் தானே காடுகளை நன்கறிந்தவர். ஆக இவர்களை காட்டிக் கொடுக்கும் உளவாளிகள் கோபால்களாகத்தானே இருக்க வேண்டும். அதனால்தான் பிரபாகரனை மோப்பம் பிடிக்க கோபால்சாமி நாயுடு, வீரப்பனை மோப்பம் பிடிக்க போலி நக்கீரனான கோபால் நாயுடு.
வீரப்பனை ஏமாற்றி நம்ப வைக்கவென்றே இந்த கோபால் நாயுடு வைத்த மீசைதான் வீரப்பனின் ட்ரேட்மார்க் மீசை. வீரப்பனை வைத்து தனது பத்திரிகையை அமோகமாக விற்றும் தூதுகள் மூலமாகவும் பெரும் பணத்தையும் இவர் சம்பாதித்தார். ஆனால் வீரப்பனின் மரணத்திற்கு பிறகு வீரப்பனை இவன் மிகவும் கேவலமாக விமர்சித்ததையும் நாம் மறக்க முடியாது. அதேபோல கோபால்சாமி நாயுடுவும் புலிகளை உளவு பார்த்தவர்தான். புலிகளை அழிக்க உதவியது மட்டுமல்லாமல் பிரபாகரனை பற்றி புத்தகங்கள் எழுதி அதிகமாக பணம் பண்ணிய சமூகமும் தெலுங்கு சமூகம்தான். ஆக ஆபரேஷன் கோபால் என்றால் என்னவென்று இப்போது புரிகிறதா? முதலாம் இராமாயணப் போரில் ராமன் இறந்தான். அதற்கு பழிதீர்க்க வந்தவன்தான் பரசுராமன். அதனால்தான் இவன் ராமனின் பெயராலேயே பரசு என்ற அடைமொழியோடு அழைக்கப்பட்டான். மலைத்தொடரின் உயர்ந்தவன் என்ற பொருளில் வரை பிளஸ் சு, வரைசு, வரசு, பரசு என்ற பெயர் உருவாக்கப்பட்டது. இந்த பெயர்களை கொடுத்தவர்கள் ஐந்தாம் நூற்றாண்டில் ராமாயண மகாபாரத பித்தலாட்ட இதிகாசங்களை எழுதிய பிராமணர்கள்தான். ராமன் பரசுராமனின் இயற்பெயர்கள் இவை அல்ல. சரி, முதலாம் ராமாயணத்தில் ராமனின் போர்ப்படையாக இருந்தவர்கள் பிராமணர்களால் குரங்குகளாக சித்தரிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மக்கள். ஏன் இவர்கள் குரங்குகளாக சித்தரிக்கப்பட்டனர்? ராமனை திருமாலின் அவதாரமாக பிராமணர்கள் சித்தரித்தார்கள் அல்லவா? விண்ணவம் தானே வைணவம் ஆனது. ஆகாசமுனி என்பதும் திருமால்தானே. ராமன் வாழ வந்த ஊட்டியின் மலை மக்கள் உயரத்தில் வாழ்ந்ததால் வானவர் எனப்பட்டனர். வானத்தை குறித்த திருமாலின் அவதாரமான ராமனின் போர்ப்படை மலைமக்களான வானவர் எனப்பட்டதால் அவர்களை வானவர் என்றுதானே அழைத்திருக்க வேண்டும். ஆனால் யூதனுக்கே உள்ள அற்ப புத்தியால் தனக்கு உதவிய மக்களையே இழிவுபடுத்தும் வண்ணமாக வானவர்களான அவர்களை வானரங்கள் என்று குரங்குகள் என்ற பொருளில் அழைத்தார்கள் பிராமணர்கள். குரங்குகள் எப்படி ராமனின் போர்ப்படையானது என்பது இப்போது புரிகிறதா? அதாவது விண்ணை குறித்தவர் திருமால். அவரின் அவதாரமான ராமனின் போர்ப்படை வானளாவிய மலையில் வாழ்ந்த குரங்குகள். சரி, ராமனின் சாவுக்கு பழி தீர்க்க வந்த பரசுராமன் சிவனின் அம்சமாகவும் அதே பிராமணர்களால் கருதப்படுகிறான். மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பரசுராமன் உடுத்தியுள்ள புலித்தோலின் பொருள் இவன் யூதர்களின் சிவன் என்பதுதான். சிவன் வேட்டையாட பயன்படுத்தியது நாய்களைத்தானே. அதனால்தான் ராமனின் போர்ப்படையை திருமாலை கொண்டு குரங்குகள் என்றது போல பரசுராமனின் போர்ப்படையை சிவனை கொண்டு நாய்கள் என்றார்கள். பரசுராமன் உடுப்பி மலைமக்களைத்தான் நாய்களாக தமிழகத்தின் மீது ஏவினான்.
அதை குறிப்பதுதான் ஆசீவகத்தை அழித்த கதையான வெறிநாயும் சேவலும் என்ற கதை. அதாவது சேவலாகிய முருகனின் மக்கள் மீது பரசுராமனின் நாய் ஏவப்பட்டதாம். உடுப்பி பரசுராமனின் வம்சாவழியான உடுப்பி வித்யாரண்யனும் சிவனின் அம்சமாகவே கருதப்பட்டதாலும் அவன் தமிழர் மீது பதினான்காம் நூற்றாண்டில் ஏவிய நாயுடுக்கள் மௌரிய வம்சத்தின் எச்சங்கள் என்பதாலும் மாருத்தானிய மூர்களை மௌரியர்களாக்கியவன் சாணக்கியன் என்பதாலும் அந்த மௌரிய நாயுடுக்களைக் கொண்டே விஜயநகர பேரரசை வித்யாரண்யன் கட்டியதால் சாணக்கியனின் நினைவாக விஜயநகர பேரரசின் கொடியை பன்றி சின்னத்தோடு உருவாக்கினான். அதாவது விஜயநகர கொடியில் பன்றி வந்தது பன்றியாகிய சாணக்கியனின் மக்களாகிய நாயுடுக்களின் அரசு இது என்பதால்தான். சரி, விஜயநகர கொடியின் மஞ்சள் நிறம் எதை குறிக்கிறது? அக்ஷய திரிதை என்பது பரசுராமனின் பெயரால் மார்வாரிகள் கொண்டாடும் தங்கப் பண்டிகை. மதுரையில் புகுந்த பரசுராமன் அங்குள்ள அரசு கஜானாவின் தங்கத்தை கொள்ளை அடித்ததை கொண்டாடும் பண்டிகைதான் இது. கொள்ளையடிக்கப்பட்ட தங்கம் கேரள பத்மநாபசாமி கோயில் தங்கத்தை போன்று பல மடங்காக இருந்திருக்க வேண்டும். யூதர்கள் ஈராக், லிபியா போன்ற நாடுகளின் மீது அநியாயமாக படையெடுத்ததும் அவர்களின் தங்கத்தை கொள்ளையடிக்கத்தான். ஆக பரசுராமனின் அடையாள வண்ணம் மதுரையின் தங்கம்தான். யூதன் அடித்த கொள்ளையில் சில தங்க பிஸ்கட்டுகள் இந்த நாயுடுக்களுக்கும் வீசப்பட்டிருக்கும் அல்லவா? ஆக யூதனின் கொள்ளையில் பங்கு கொண்டவர்கள் என்பதால்தான் நாயுடுக்களின் விஜயநகர கொடியின் வண்ணமும் மஞ்சள். திமுக ஆட்சி என்பது விஜயநகர பேரரசின் தொடர்ச்சி என்பதை குறிக்கத்தான் கருணாநிதியின் மஞ்சள் துண்டு. பரசுராமனின் மஞ்சள் நிறமே பொதுவாக தெலுங்கரின் பண்பாட்டு வண்ணமாகவும் திணிக்கப்பட்டுள்ளது. கொடியின் பன்றி சின்னமும் மஞ்சள் நிறமும் விளங்கிவிட்டதல்லவா? இங்கு நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ராமனால் குரங்குகளாக சித்தரிக்கப்பட்ட அதே மக்களையே உடுப்பி வித்யாரண்யன் நாய்களாக சித்தரித்து அவர்களுக்கு நாயுடு என்ற பட்டப்பெயரை கொடுத்து தமிழர் மீது ஏவியுள்ளான். அவன் அன்று ஏவியது இரண்டாம் இராமாயணத்திற்கான அஸ்திவாரத்தை எழுப்பத்தான். அந்த இரண்டாம் இராமாயணப் போர்தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிந்த போர். ஆக முதலாம் இராமாயணத்தின் குரங்குகளைத்தான் இப்போது இரண்டாம் இராமாயணத்தின் நாய்களாக இரண்டாம் ராவணர்களின் மீது ஏவியுள்ளனர். அதாவது மோப்பம் பிடிக்கும் நாய்களாக இந்த உளவு பார்க்கும் நாயுடுக்கள் ஏவப்பட்டனர். இராமாயண போருக்கு முன்பே வாலி அழிக்கப்பட்டதைப் போலவே இரண்டாம் இராமாயண போருக்கு முன்பே வீரப்பனும் அழிக்கப்பட்டார்.
வாலியை ராமன் பின்னிருந்து தானே கொன்றான். அப்படியானால் வீரப்பனை பின்னிருந்து கொன்ற ராமன் யார்? அதுதான் ராமனின் கனவு கன்னியாகிய சீதையை குறிக்கும் பச்சை ஆடை உடுத்திய ஆண்டாளான ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் பச்சை ஆடையின் மர்மம் இப்போது புரிகிறதா? தமிழகத்தை ஆண்ட ஆண்டாளான ஜெயலலிதா என்ற சீதைக்கு ஊட்டி கொடநாட்டில் எஸ்டேட் இருந்ததும் திட்டமிட்ட ஏற்பாடுதான். ஊட்டியில் நில உரிமை இருந்தால்தானே ஜெயலலிதா நவீன சீதையாக கருதப்படுவார். மேலும் ராமன் தேடிய சீதையாக எம்ஜி ராமச்சந்திரனின் மனைவி ஸ்தானத்தில் இருந்தவர்தானே ஜெயலலிதா. ஆக ஜெயலலிதா நவீன சீதைதானே. இங்கு முதலாம் ராமாயணத்தின் சுக்ரீவனுக்கு ஈடானவர்தான் விஜயகுமார் நாயர் என்ற ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் கமாண்டர். இவர் மலையாள நாயர் சமூகத்தைச் சேர்ந்தவர். நாயர்களும் பிராமணர்களால் நாயின் பெயரால் அழைக்கப்பட்டவர்கள்தான். முதலாம் ராமாயணத்தின் குரங்குக்கு பதிலாக இரண்டாம் ராமாயணத்தில் நாய்தானே பயன்படுத்தப்பட்டது. வீரப்பனை வேட்டையாட நாயர் விஜயகுமார் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது இப்போது புரிகிறதா? சரி, வீரப்பனை ஜெயலலிதா பின்னிருந்துதானே கொல்ல வேண்டும். அதை குறிப்பதுதான் வீரப்பனை விஷம் வைத்து கொன்றது. ஆக ராமன் சுக்ரீவனை ஏவி வாலியை பின்பக்கமாக இருந்து கொன்றதைப் போலவே இரண்டாம் ராமாயணத்தில் சீதையாகிய ஜெயலலிதா சுக்ரீவ நாயராகிய விஜயகுமாரை ஏவி விஷம் வைத்து வாலியாகிய வீரப்பனை கொன்றார். ராவணர்களை அழிக்க புறப்பட்டவர்களுக்கு பொதுவான அடையாள பெயர்தான் விஜய். இலங்கைக்கு சாணக்கியனால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பி வைக்கப்பட்ட விஜயன் உங்களின் நினைவுக்கு வர வேண்டும். அதே அடிப்படையில்தான் விஜயநகர பேரரசும் பெயரிடப்பட்டது. இந்த அடிப்படையில்தான் வாலி எனும் வீரப்பனை வீழ்த்த விஜயகுமார் பயன்படுத்தப்பட்டார். வீரப்பனை அழிக்க வந்த விஜயகுமார் போலவே இரண்டாம் ராவணனாகிய பிரபாகரனை அழிக்க வந்தவர்தான் விஜய் நம்பியார் என்ற மலையாளி. ஈழத்தை அழிக்க வந்த ராமனும் பரசுராமனும் மலையாளிகள்தானே. இந்த நம்பியார் மட்டுமல்ல, ஈழ விவகாரத்தை கையாண்ட அனைத்து அதிகாரிகளுமே மலையாளிகள்தான். பரசுராமன் நாராயணனாகிய திருமாலின் அவதாரம்தானே. அதனால்தான் நாராயணனும் ஈழத்தை அழிக்க பயன்படுத்தப்பட்டான். எல்லாமே திட்டமிட்ட ஏற்பாடுதான். பிராமணர்கள் எப்படியெல்லாம் நம்மை வைத்து விளையாடுகிறார்கள் பார்த்தீர்களா? மனிதர்கள் கோழிச்சண்டை ஆட்டுச்சண்டை நடத்தி மகிழ்வதைப் போலவே பிராமணன் மனித கோழிகளை தேர்வு செய்து அவற்றிற்கு பயிற்சி கொடுத்து பிறகு அவற்றை சண்டையிட வைத்து மகிழ்கிறான். உலகெல்லாமும் யூதன் இதைத்தான் தொடர்ந்து செய்கிறான்.
யூதனின் பார்வையில் உலக மக்களெல்லாம் ஆடு மாடுகள்தானே. அதனால்தான் ஈழத்தின் பிரபாகரனை உளவு பார்க்க வை கோபால்சாமி நாயுடுவையும் தமிழ்நாட்டின் வீரப்பனை உளவு பார்க்க நக்கீரன் கோபால் நாயுடுவையும் நியமித்து பிரபாகரனை அழிக்க விஜய் நம்பியாரையும் வீரப்பனை அழிக்க விஜயகுமாரையும் இந்திய ஆளும் வர்க்கம் பணித்தது என்ற இந்த விடயத்திற்கான கருவையும் ஆபரேஷன் கோபால் என்ற இந்த விடயத்திற்கான தலைப்பையும் கொடுத்தவர் கிருஷ்ணனின் பெயர் கொண்ட எனது நண்பர். கோபால்களை பற்றி சொல்ல ஒரு கிருஷ்ணன். இது இறையின் செயலல்லாமல் வேறென்ன?